ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. உலகின் முதல் கோவில் அப்படின்னு சொல்லப்படுற மனித நாகரிகத்தின் முந்தைய வரலாறுகளை மாற்றி எழுதும் வகையில் அமைஞ்சிருக்கிற பதினோராயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி துருக்கியில உருவானதா நம்பப்படுற ஒரு பழமையான கட்டுமானத்தை பத்தி தான் நாம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். இருபத்தஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடி ஜெர்மன் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் கிளாஸ்மேட் ஒரு துருக்கிய மலை உச்சி ஆய்வு செஞ்சப்போ அங்க கண்டுபிடிக்கப்பட்ட கட்டடங்கள் மிகவும் அசாதாரணமானவை, அப்புறம் தனித்துவம் மிக்கவை அப்படின்னு நம்பினாரு. உர்பா நகருக்கு பக்கத்துல சுண்ணாம்பு பீடபூமிக்கு மேல கோபெக்லி டெபே அப்படின்னு துருக்கியில சொல்லப்படுற மலை உச்சியில இருபதுக்கும் மேற்பட்ட வட்ட கல் அடைப்புகளை கண்டுபிடிச்சாரு. அதுல ரொம்ப பெருசா இருந்தது இருபது மீட்டர் வீட்டம் கொண்டதா இருந்துச்சு. அதோட மையத்துல அஞ்சு புள்ளி அஞ்சு மீட்டர் உயரமுள்ள ரெண்டு செதுக்கப்பட்ட தூண்கள் நின்னுட்டு இருந்தது. செதுக்கப்பட்ட கல் தூண்கள் கைகள் கட்டப்பட்ட மனித உருவத்தை அடிப்படையா வச்சிருந்தது. அது பத்து டன் எடை வரைக்குமே இருந்தது. அது விலங்குகள் பழக்கப்படுத்தப்படாத காலம், பாண்டங்கள் கண்டுபிடிக்கப்படாத, உலோக கருவிகள் இல்லாத காலம். அப்படி ஒரு காலத்துல இத்தகைய பிரம்மாண்டமான கட்டுமானத்தை உருவாக்குறது மக்களுக்கு மிகப்பெரிய தொழில்நுட்ப ரீதியில சவாலா இருந்திருக்கணும். இந்த கட்டமைப்புகள் பதினோராயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி இல்லைன்னா அதுக்கும் மேற்பட்டதா இருக்கலாம். இது தங்குறதுக்காக இல்லாம பிற காரணங்களுக்காக உருவாக்கப்பட்ட மனித குலத்தின் பழமையான கட்டுமானமா சொல்லப்படுது. அந்த இடத்துல கிடைச்ச கல் கருவிகள் அப்புறம் வேற பிற சான்றுகள் வட்ட கல் அடைப்புகள் வேட்டையாடுறவங்கனால கட்டப்பட்டது அப்படிங்கிறத உணர்த்துது. அவங்க கடந்த பனியுகத்துக்கு முன்னாடி நிலத்துல வாழ்ந்த மனிதர்கள். கண்டுபிடிக்கப்பட்ட பல்லாயிரக்கணக்கான விலங்கு எலும்புகள் காட்டு இனங்களோடது. பயிரிடப்பட்ட தானியங்கள் இல்லைன்னா பிற தாவரங்கள் இருந்ததுக்கான எந்த ஆதாரமுமே இல்லை. இந்த வேட்டைக்காரர்கள் சுமார் பதினோராயிரத்து ஐநூறு வருஷங்களுக்கு முன்னாடி ஒன்னா வந்து கோபெக்லி டெபேவின் டீ வடிவ தூண்களை கல் கருவிகள்னால செதுக்கியிருக்கலாம் அப்படின்னு ஸ்மித் நினைச்சாரு. அதுக்கு குன்றின் அடிவாரத்துல உள்ள சுண்ணாம்பு கல் பாறையை அவங்க பயன்படுத்தி இருக்கிறாங்க. தூண்களை செதுக்கிறதும் நகர்த்துறதும் ரொம்ப பெரிய வேலையா இருந்திருக்கும். தூண்கள் மலை அடிவாரத்தின் இயற்கை சுண்ணாம்பு அடுக்குகள்ல இருந்து செதுக்கப்பட்டிருக்கு. சுண்ணாம்பு கல்லின் பளபளப்பு அந்த நேரத்துல கிடைச்ச மர கருவிகளை வச்சு வேலை செய்யத்தக்க அளவுல மென்மையாவே இருந்திருக்குது. அது மட்டும் இல்லாம மலையின் வடிவங்கள் ஜீரோ புள்ளி ஆறு மீட்டர் மற்றும் ஒன்னு புள்ளி அஞ்சு மீட்டர் தடிமன் கொண்ட கிடைமட்ட அடுக்குகளா இருந்ததுனால பக்கவாட்டுல இருந்து அதிகப்படியானவற்றை வெட்டி இருக்கணுமே தவிர கீழிருந்து வெட்டி இருக்க வாய்ப்பில்லை அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. ஒரு தூண் செதுக்கப்பட்ட உடனே அதை கயித்துல கட்டி மலை உச்சியில சில நூறு மீட்டர் நகர்த்தி இருக்கிறாங்க. அந்த பகுதியை சுத்தி இருந்த நாடோடிகள் ஒரு குறிப்பிட்ட காலத்துல இங்கு கூடி கட்டுமான பணிகள், விருந்து விழாக்கள் இது எல்லாத்தையுமே முடிச்சுட்டு மறுபடியும் கலைஞ்சு போயிருக்கலாம் அப்படின்னு ஸ்மித் சொல்றாரு. இந்த இடம் சடங்குகளை செய்யற ஒரு மையமாவும் இல்லைன்னா இறந்தவங்களை வழிபடுற வளாகமாவும் இருந்திருக்கணும் அப்படின்னு ஸ்மித் நினைச்சாரு. இது உண்மை அப்படின்னா இது ரொம்ப பெரிய கண்டுபிடிப்பு. பயிரிடுவது அப்புறம் விலங்குகளை பழக்கப்படுத்துறது போன்ற நடவடிக்கைகளுக்கு அப்புறம் தான் சடங்குகள் அப்புறம் வழிபாடுகள் போன்றவற்றுக்கான வளாகங்கள் உருவானதா ஆராய்ச்சியாளர்கள் நீண்ட காலமாவே விவாதம் பண்ணிட்டு வராங்க. இந்த காலகட்டத்தை புதிய கற்காலம் அப்படின்னு சொல்றாங்க. உணவு உபரியான பிறகுதான் அதை படைச்சு வணங்கும் வழக்கம் ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுது.
ஆனா கோபெக்லி டெபே இந்த காளைக்கோட்டை தலைகீழா மாத்துது அப்படின்னு ஸ்மித் சொல்றாரு. இந்த இடத்துல கிடைச்ச கற்கருவிகள் ஆய்வின் மூலம் புதிய கற்காலத்துக்கு முந்தையது அப்படின்னு நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஆனாலும் முதல் அகழ்வாராய்ச்சி நடந்து முடிஞ்சு இருபத்தஞ்சு வருஷங்கள் ஆனதுக்கு அப்புறமும் அங்க பயிரிடப்பட்டதுக்கோ பழக்கப்படுத்தப்பட்ட விலங்குகள் இருந்ததுக்கோ ஆதாரம் எதுவுமே கிடைக்கல. அங்க நிரந்தரமா யாரும் வாழ்ந்திருக்க முடியும் அப்படின்னு ஸ்மித் நினைக்கல. அத ஒரு மலையின் தேவாலயம் அப்படின்னு ஸ்மித் சொன்னாரு. வளாக சடங்கு அப்புறம் சமூக கூட்டம் இது எல்லாமே விவசாயத்துக்கு முன்னாடியே வந்திருக்கு அப்படிங்கிறத இது காட்டுது. ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பெரிய கற்பாறைகளை செதுக்கிறது, அதுக்கு ஏராளமான மனுஷங்களை பயன்படுத்துறது, இது எல்லாமே மக்களை திரட்டுறதுக்கும் தூண்டி இருக்குது. அவங்களுக்கு உணவு தயாரிக்க வேண்டிய அவசியமும் இருந்திருக்கு. அதுக்காக விவசாயமும் வீட்டு விலங்குகளும் பயன்பாட்டுக்கு வந்திருக்கலாம். இதுவே புதிய கற்கால புரட்சியை தொடங்கியிருக்கு. ரெண்டாயிரம் ஆண்டின் நடுப்பகுதியில தன்னோட அறிக்கையை ஸ்மித் வெளியிட்டப்போ ஊடகங்கள் அதை மதங்களின் பிறப்பிடம் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு ஜெர்மன் ஊடகம் இதை ஏதேன் தோட்டத்தோட ஒப்பிட்டு சொன்னாங்க. அதை தொடர்ந்து உலகெங்கிலும் உள்ள மக்கள் அங்க கூட ஆரம்பிச்சாங்க. அடுத்த ஒரு தசாப்தத்துக்குள்ள மலை உச்சி முற்றிலுமே மாறிடுச்சு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது வருஷம் அருகிலுள்ள சிரியாவுல உள்நாட்டு போர்னால சுற்றுலா பாதிக்கப்படுற வரைக்கும் உலகின் முதல் கோவில் அப்படின்னு சொல்லப்படுற கட்டுமானத்தை பாக்குறதுக்காகவே மக்கள் அதிகமா வந்துட்டு இருந்தாங்க. இருந்தாலும் அடுத்த அஞ்சு வருஷத்துல மறுபடியும் இந்த இடம் புத்துணர்வு பெற்றிருக்கு. இன்னைக்கு சாலைகள் அப்புறம் கார் நிறுத்தும் இடங்கள் இது எல்லாமே அமைக்கப்பட்டிருக்கு. மத்திய உர்பால ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல கட்டப்பட்ட சான்லூர்பா தொல்பொருள் அருங்காட்சியகத்துல இங்கிருந்து எடுக்கப்பட்ட டீ வடிவ தூண்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய பதிவேட்டுல கோபெக்லி டெபேவை சேர்த்திருக்காங்க. துருக்கிய சுற்றுலாத்துறை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷத்தை கோபெக்லி டெபே வருஷம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல கோபெக்லி டெபே பற்றி உலகுக்கு அறிவித்த ஆராய்ச்சியாளரான ஸ்மித் இறந்தாரு. தூசி நிறைஞ்ச மலை உச்சி இப்போ சுற்றுலா தலமா மாறி இருக்கிறத அவரால் பார்க்க முடியல. ஆனா அவரோட கண்டுபிடிப்புகள் புதிய கற்கால மாற்றத்துல உலகளாவிய ஆர்வத்தை தூண்டி இருக்குது. இப்போ ஸ்மிட்டை தொடர்ந்து லீ கிளாரோட தலைமையில அங்க அகழாய்வு பணி நடந்துகிட்டே இருக்குது. அவரு முக்கிய கட்டுமானத்தின் அடியில பல மீட்டர்கள் தோண்டி ஆய்வு நடத்தியிருக்கிறாரு. கிளார் கண்டுபிடிச்சத வரலாற்றுக்கு முந்தைய காலத்தை மறுபடியும் மாத்தி எழுதலாம். அவரோட கண்டுபிடிப்பு அங்கிருந்த ஒரு கோவில் மட்டும் இல்ல, ஒரு குடியிருப்பு பகுதியை சுற்றி கோயில் அமைஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. மழை நீரை சேகரிக்கிறதுக்கான ஒரு பெரிய நீர்த்தேக்கம், அப்புறம் கால்வாய்கள் இது எல்லாமே இருந்திருக்கு. உணவு சமைக்கிறதுக்கும் பீர் தயாரிக்கிறதுக்கும் தானியங்களை பதப்படுத்துறதுக்குமான ஆயிரக்கணக்கான அரைக்கும் கருவிகளை கிளார் தலைமையிலான குழு கண்டுபிடிச்சிருக்காங்க.
கோபெக்லி டெபே இன்னும் ஒரு தனித்துவமான சிறப்பான இடம். ஆயினும் மற்ற தளங்கள்ல இருந்து நமக்கு கிடைச்ச தகவல்களோட இது நல்லாவே பொருந்தது அப்படின்னு கிளேர் சொல்லியிருக்கிறாரு. இது நிரந்தர மக்கள் குடியேற்றத்தை வச்சிருந்த இடமா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு இடையில உர்பாவை சுத்தியுள்ள கிராமப்புறங்கள்ல பணிபுரியிற துருக்கிய தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் குறைஞ்சது மலை உச்சியில் அமைஞ்ச இதே மாதிரியான தூண்களை கொண்ட பல இடங்கள் இதே காலகட்டத்தை சேர்ந்தது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இது ஒரு தனித்த கோவில் இல்ல அப்படின்னு சொல்றாரு ஆஸ்திரிய தொல்பொருள் நிறுவன ஆராய்ச்சியாளர் பார்பரா. இவர் புதிய கற்கால ஆய்வுல ஈடுபட்டு வர்ற நிபுணர். இந்த கண்டுபிடிப்புகள் கதையை ரொம்பவே சுவாரஸ்யமாக்குது அப்படின்னு சொல்றாரு. துருக்கிய கலாச்சாரம் மற்றும் சுற்றுலா அமைச்சர் மெஹ்மத் நூரி எர்சோய் இன்னும் ஒருபடி மேல போய் இந்த பகுதியை தென்கிழக்கு துருக்கியின் பிரமிடுகள் அப்படின்னு சொல்றாரு. சுத்தியுள்ள பிராந்தியத்தில இருந்து கிடைக்கிற புதிய சான்றுகள் மூலம் மற்ற இடங்கள்ல உள்ள மக்கள் விலங்குகளை பழக்கப்படுத்துறதுக்கும் பயிரிடுறதுக்கும் முயற்சிகள் மேற்கொண்டிருப்பதை காட்டுது. வளர்க்கப்பட்ட விலங்குகள் மற்றும் தாவரங்களை பரிசோதிப்பதையும் காட்டுது. தளத்தின் கல் சிற்பங்கள் ஒரு முக்கியமான சாட்சி அப்படின்னு கிளேர் வாதிடுறாரு. கோபெக்லி டெபேவின் தூண்கள் மற்றும் சுவர்கள்ல உள்ள நரி, சிறுத்தை, பாம்பு அப்புறம் கழுகுகளின் சிற்பங்கள் நாம வழக்கமா பார்க்கும் விலங்குகள் இல்லை அப்படின்னு அவர் சொல்றாரு. அது வெறும் படங்கள் இல்ல, அது குழுக்களை ஒன்றாக வைத்திருப்பதுக்கும் பொதுவான அடையாளத்தை உருவாக்குறதுலயும் முக்கிய பங்கு வகிக்கும் ஒரு வகையான விவரிப்புகள் அப்படின்னு சொல்றாங்க. பதினஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடி நான் இந்த பகுதிக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தப்போ ஒரு தொலைவின் உணர்வு எனக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்றாரு. ஸ்டோன் ஹெஞ்ச் அப்படின்னு சொல்லப்படுற இங்கிலாந்துல உள்ள கல்வெட்டத்துக்கு ஆறாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்டதுதான் கோபெக்லி டெபே. அதோட சிற்பங்களின் உண்மையான பொருள் ஒரு காலத்துல அங்க மக்கள் வாழ்ந்த உலகத்தை புரிஞ்சுக்க இயலாததா இருக்குது. இதுதான் மக்களையும் ஈர்க்குது. பத்தாண்டுகளுக்கு முன்னாடி பெரும்பாலான மக்கள் கேள்விப்படாத இந்த இடத்துல இப்போ ஆயிரக்கணக்கான பார்வையாளர்கள் வந்து ஆச்சரியப்படுறாங்க. அது ஏன் கட்டப்பட்டுச்சு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கொள்ள ஆராய்ச்சியாளர்கள் இன்னமும் முயற்சி செஞ்சுட்டு வராங்க. தொடர்ந்து முயற்சியும் செய்வாங்க. ஒவ்வொரு புதிய கண்டுபிடிப்பும் இந்த இடத்த பத்தி நாம ஏற்கனவே அறிஞ்சதை மாற்றக்கூடியதா இருக்குது. புதிய கண்டுபிடிப்புகள் கிளாஸ்மேட்டின் ஆய்வறிக்கையை அழிக்கல, மாறா அவை அவரோட தோள்கள்ல நிக்குது அப்படின்னு சொல்றாரு ஹோரஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்பும் பண்ணிருங்க. Thank you.